வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் 1857ஆம் ஆண்டு பெரும்புரட்சி நடந்திருக்கும். அது வந்து எந்தெந்த இடத்துல நடந்துச்சு, அதை வந்து இந்திய தலைவர்கள் யார் யார் தலைமை எடுத்து நடத்தினாங்க, அதே மாதிரி அந்த கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரிகள் யார் யாருன்றதை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல டெல்லி இந்திய தலைவர் யாருன்னா இரண்டாம் பாதுஷா. கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யாருன்னா ஜான் நிக்கல்சன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா டெல்லி பாதுஷா, அதாவது டெல்லி அப்பளம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. டெல்லி அப்பளம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெரிய அப்பளம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து டெல்லி அப்பளம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி டெல்லி பாதுஷா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு பாதுஷான்றதை வச்சு பகதூர் ஷா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது கூட பாருங்கள், இரண்டாம் பகதூர் ஷா வரும், முதலாம் பகதூர் ஷா வராது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ பாதுஷாலாம் கொடுத்தாங்கன்னா ஸ்வீட்டு நல்லா தான் சாப்பிடுவோம், ஒரே பாதுஷாவோடு சாப்பிட மாட்டோம், ரெண்டு பாதுஷா சாப்பிடுவோம் இல்லைங்களா. அதனால் இன்னொன்று வேணும்னு கேட்டு சாப்பிடுவோம். அதனால் இரண்டாம் பாதுஷான்றத அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி வந்து ஜான் நிக்கல்சன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, டெல்லி வந்து பரப்பளவில் ரொம்ப சின்னது, அதாவது சின்ன இடம் தான் டெல்லி. நீங்கள் மேப்பில் பார்த்துருப்பீங்க, பரப்பளவில் டெல்லி சின்னதாக இருக்கும். அதனால் வந்து அங்கே நிற்க கூட இடம் இருக்காது. அதாவது ஜான் அளவு தான் இருக்கும் டெல்லி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படின்னா அங்கே நிற்க கூட இடம் இருக்காதுன்றதை வச்சு நிக்கல்சன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வச்சு டெல்லி கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி வந்து ஜான் நிக்கல்சன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து லக்னோ, அதுக்கு வந்து இந்திய தலைவர் யாருன்னா பேகம் ஹஸ்ரத் மஹால். கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யாருன்னா ஹென்றி லாரன்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்திய தலைவர் பாருங்க மஹால் அப்படின்னு வருதுங்களா, இது லக்னோ. லக்கு அது மட்டும் எடுத்துக்கோங்க, லக்னோவில் லக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. லக்கு இருந்தால் தான் மஹாலுக்கு நம்ம போக முடியும். அதாவது மஹால்னா பெரிய பெரிய இடம் இல்லைங்களா, பெரிய பெரிய ராஜாக்கள் வாழ்கிற இடம், அதுதான் வந்து மஹால்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதுக்கெலாம் வந்து ஒரு லக்கு வேணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு லக்னோக்கு இந்திய தலைவர் வந்து பேகம் ஹஸ்ரத் மஹால் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யாருன்னா ஹென்றி லாரன்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா லக்னோ லாரன்ஸ் இந்த ரைமிங்லேயே வரும், அதை வச்சு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா மஹால் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா, லக்கு இருந்தால் தான் மஹாலுக்கு போக முடியும். அந்த மஹாலில் வந்து நிறைய லா இருக்கும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய இருக்கும் இல்லைங்களா. அது வந்து பாதுகாக்கப்பட்ட இடமா தான் இருக்கும். அதுக்கு வந்து உள்ளே போகிறதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதிகமாக இருக்கும். அதான் வந்து ரூல்ஸ்னால் லா அப்படின்றத வச்சு லாரன்ஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கான்பூர் கலகத்தை நடத்திய இந்திய தலைவர் யாருன்னா நானா சாஹிப். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இதில் கான்பூர் இருக்கு இல்லைங்களா, கான் நான் இந்த ரைமிங்கில் இருந்தால் கான் நான், அதை வச்சு நானா சாஹிப் அப்படின்றத ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா கானுன்றது பாப்கார்ன் ஞாபகம் வச்சுங்க, அது சாப்பிட போகிறோம் அதை வச்சு சாஹிப் அப்படின்றத ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கான்பூர் கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யாருன்னா சர் காலின் கேம்பெல். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே கான் சொன்னோமா, பாப்கார்ன் விற்றுட்டு வரவங்களாம் வந்து பெல் அடிச்சுட்டு வரவங்க, அதாவது பாப்கார்னு ஐஸ்கிரீம்லாம் விற்கிறவங்களாம் பெல் அடிச்சுட்டு வருவாங்க இல்லைங்களா, அதை வச்சு கேம்பெல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு கான்பூர் கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி வந்து சர் காலின் கேம்பெல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜான்சி அண்ட் குவாலியரில் கலகத்தை நடத்திய இந்திய தலைவர்கள் யாருன்னா ராணி லட்சுமிபாய், தாந்தியா தோப்பே. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே பாருங்கள், ஜான்சி அப்படின்னாவே தெரியும், ஜான்சி ராணி லட்சுமிபாயின்னு தான் சொல்லுவோம். அதுவும் இல்லாமல் இந்த ஜான்சின்னு இருக்கு இல்லைங்களா, ஜான்சின்றது ஒரு பெண்ணோட பேர். இங்கேயும் பாருங்கள், லட்சுமி பாய் அப்படின்றதும் பெண்ணோட பேர், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இதுலையே குவாலியர்னு வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து தாந்தியா தோப்பே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தோப்பேனா தோப்பு ஞாபகம் வச்சுங்க. தோப்புல இளநீர் குடிப்போம் இல்லைங்களா, அது வந்து குவாலி, அதாவது குவளையில் கொடுப்பாங்க, அதை தருவாங்கன்றத தாந்தியா அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு தாந்தியா தோப்பே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யாருன்னா ஜெனரல் ஹக்ரோஸ். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே ஜான்சி இல்லைங்களா, ராணி லட்சுமிபாய், இவங்க வந்து ஒரு பெண்ணு, பெண்ணுன்றதை கூட பார்க்காம ஆக்ரோஷமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு அக்ரோஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அதை வச்சு ஜான்சி அண்ட் குவாலியரில் கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி வந்து ஜெனரல் அக்ரோஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பரேலி வந்து கான் பகதூர் கான். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பரேலி பகதூர் இந்த ரைமிங்லேயே வரும், பரேலி பகதூர் அந்த ரைமிங்லேயே வரும். அதை வச்சு கான் பகதூர் கான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யாருன்னா கேம்பெல். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பர் ரெயிலியா, ரெயிலின்றத ரயில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரயில் வண்டியில் கூட போகும்போது பெல் அடிச்சுக்கிட்டே வருவாங்க இல்லைங்களா, அதாவது ஹார்ன் அடிச்சுட்டே வருவாங்கன்றது பெல் அடிச்சுட்டே வருவாங்க. அந்த பழைய காலத்து ரயிலெலாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் வந்து பெல் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. அதை வச்சு சர் காலின் கேம்பெல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பீகார், அங்கே நடந்த கலகத்தை தலைமை தாங்கி நடத்தின இந்திய தலைவர் யாருன்னா கன்வர் சிங். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பீகார் கன்வர் இந்த ரைமிங் முடியுது இல்லைங்களா, அந்த ரைமிங் வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். பீகாரில் கலகத்தை நடத்திய இந்திய தலைவர் வந்து கன்வர் சிங் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்த பீகாரில் நடந்த கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யாருன்னா வில்லியம் டைலர்.
இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பீகார் டைலர் இந்த ரைமிங்லேயே முடியும். அதை வச்சு கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி வந்து வில்லியம் டைலர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பீகாருக்கு மட்டும் பாருங்கள், பீகார் கன்வர் டைலர் இந்த ரைமிங்லேயே வரும். இதை வச்சு இது மூணுத்தையுமே ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வீடியோலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன். அந்த கேள்விகளுக்கு பதிலை கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். முதல் கேள்வி, பேகம் ஹஸ்ரத் மஹால் எந்த இடத்துக்கான கலகத்தை தலைமை தாங்கினார்? இது வந்து முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, கான்பூரில் கலகத்தை தலைமை தாங்கிய இந்திய தலைவர் மற்றும் கலகத்தை அடக்கிய ஆங்கில தலைவர். இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, பீகாரில் நடந்த கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யார்? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, டெல்லியில் நடந்த கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யார்? இது நாலாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, பரேலியில் நடந்த கலகத்திற்கு தலைமை தாங்கிய இந்திய தலைவர் யார்? இது வந்து ஐந்தாவது கேள்வி. இந்த 5 கேள்விக்கான பதிலை கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த ஷார்ட்கட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற எக்ஸாமுக்கு தேவையான முக்கியமான டாபிக்களுக்கான ஷார்ட்கட்டு மற்றும் நோட்ஸுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.